வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது டிஆர்பி எக்ஸ் எக்ஸாம் தான். ஸோ இந்த டிஆர்பி அண்ட் எஸ்ஆர்பி தேர்வு வந்து ஒரு வார கேப்பில் எல்லாருமே எழுதியிருப்போம். ஸோ இந்த தேர்வில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ஆஃப் மார்க் என்ன அப்படின்ற ஒரு குழப்பம் அப்படின்றது இருக்கும். இதில் மெயினாக நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மாவட்ட வாரியாக கட் ஆஃப் மார்க் அப்படின்றது வந்து வேரி ஆகும். எல்லாருக்குமே எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரே கட் ஆஃப் மார்க் வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இது நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா கடந்த முறை தேர்வு எழுதும்போது அது உங்களுக்கே தெரிஞ்சிருந்திருக்கும். ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் தொண்ணூறு எண்பது இந்த மார்க் எடுத்தவங்களுக்கும் கிடச்சிருக்கு, கிடைக்காமலாம் இல்லை. தொண்ணூறு அதாவது கொஷின்ஸுங்க, மறுபடியும் மறுபடியும் நம்ம மார்க் மார்க்குன்னு பேசுகிறதுனால உடனே மார்க்கை இது பண்ணிக்காதீங்க. கொஷின் தொண்ணூறு கேள்விகள் தொண்ணூத்தஞ்சு கேள்விகள் போட்டவங்களுக்கும் வேலை கிடச்சிருக்கு. அதெல்லாம் யார் அப்படின்னா ஒரு டிசபிள்டு கேட்டகிரியில் வர்றவங்களோ அல்லது விடோ கேட்டகிரி, இந்த மாதிரி ஒரு ஏதாவது ரிசர்வேஷனில் அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஸ்பெஷலாக கூட ரிசர்வேஷன் ஒதுக்குற மாதிரியான கேட்டகிரியில் வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து நூறு கேள்விகளுக்கும் கீழே கொஷினுக்கு ஆன்சர் பண்ணினவங்களுக்கும் வேலை அப்படின்றது கிடச்சிருக்கு. ஸோ நார்மலாக இருக்கிற கேண்டிடேட்ஸ் அப்படின்னாலும் நம்ம வந்து ஒரு நூற்றி பத்து நூற்றி இருபது இந்த ரேஞ்சு கொஷின்ஸ் போட்டிருந்தாலும் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம முன்னாடியே சொன்னது அதுதான். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு கட் ஆஃப் நீங்கள் சொல்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது, இந்த ரேஞ்சில் வருமா அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. பட் இந்த ரேஞ்சில் தான் வரும். நீங்கள் ஒன்றும் கான்ஃபிடெண்ட்டாகவே சொல்லலாம். நூறு நூற்றி பத்து நூற்றி இருபது இந்த ரேஞ்சில் தான் மேக்ஸிமம் மெம்பரோட மார்க் வந்து இருக்குது. ஸோ நூறு டு நூற்றி பத்து, நூற்றி பத்து டு நூற்றி இருபது அப்படிங்கிறது தான் ஆவரேஜ். ஸோ நூற்றி இருபதுக்கு மேலே அப்படிங்கிறது கொஞ்சம் ரேர் ஆப்ஷனாக தான். அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு ஆயிரம் பேர், சரி ஒரு ஐநூறு பேர் வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து ஒரு நூற்றி முப்பது சரி நூற்றி நாற்பதுக்கு மேலே ஒரு ஐநூறு பேர் வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க எல்லாத்தையும் ஐநூறு பேரை முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக்கு பிரிக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்துக்கங்க. ஸோ ஒரு டிஸ்ட்ரிக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் அந்த மாதிரி வந்து ஸ்ப்ளிட் ஆகிடுவாங்க. ஸோ அந்த அஞ்சு பத்து அப்படிங்கிறப்ப அவங்க வந்து டேரெக்டாக என்ன ஆகிடுவாங்க அப்படின்னா ஜென்ரல் கோட்டாவில் போயிடுவாங்க. அந்த அஞ்சு வேக்கண்ட் பத்து வேக்கண்ட் ஜென்ரலில் கொடுக்குறாங்க அப்படின்னா ஜென்ரலில் போயிடும். ஸோ அதுதான் நம்ம சொல்கிறோம், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது. இந்த நூற்றி முப்பது நூற்றி நாற்பது அப்படின்னு இருக்காங்க, இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லலை. நூற்றி நாற்பதெல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னா, நூற்றி நாற்பது கொஷின்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க தாராளமாக இதில் போயிடுவாங்க, ஜென்ரல் கோட்டாவில் போயிடுவாங்க. நீங்கள் அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இப்போ கம்யூனிட்டி வைஸ் பிரிக்கும்போது கண்டிப்பாக ஒரு நூற்றி பத்து அப்படின்ற ரேஞ்சு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நூற்றி பத்து இருக்கிறவங்க வந்து ஓரளவுக்கு நமக்கு கிடைக்கும் கிடைக்காது, ரிசல்ட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்படிங்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இல்லை இந்த யாரெல்லாம் பார்க்கவே வேணாம் அப்படின்றது வந்து இந்த நூறுக்கு கீழே இருக்கீங்க அப்படின்னா, ஸோ நூறுக்கு கீழே தான் என் மார்க்கு, தொண்ணூத்தஞ்சு வருது, தொண்ணூறு வருது அப்படின்னா போன வாட்டி கிடச்சிது. பட் இந்த இந்த முறை வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தாறாயிரம் நபர்கள் போட்டி போட்டிருக்காங்க. போன முறை போட்டி கொஞ்சம் குறைவு, இந்த முறை போட்டி அப்படிங்கிறது அப்படியே ட்ரிபிள் மடங்காக ஆயிருக்கு. ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு கட் ஆஃப் வந்து அந்த ஒரு பத்து மார்க் வந்து வேரியேஷன் வரும். ஸோ நம்ம சொன்ன மாதிரி ஒரு போன தடவை வந்து இப்போ ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு ஒரு தொண்ணூறு எண்பது எடுத்தவங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா இப்போ அதுவே நூறு நூற்றி பத்து எடுத்தால் தான் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கம்யூனிட்டி பேசிஸ்லேயும் ரிசர்வேஷன் பேஸ் பண்ணியும் உங்களுக்கு பிரித்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக கட் ஆஃப் அப்படின்றது நம்ம நிர்ணயம் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி கடந்த வீடியோலேயே சொல்லியிருந்தோம். நீங்கள் வந்து உங்களுடைய மதிப்பெண்களை டேட்டாஸ் வந்து கொடுங்க. அதை கொடுக்கறது மூலியமாக தான் நம்மளால் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் அப்படின்றது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போவும் இந்த வீடியோலையும் சேம் அதே தான் சொல்கிறோம். உங்களுடைய மதிப்பெண்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறது மூலியமாக உங்கள் மார்க்கை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ப்ளஸ் உங்களுடைய கோ காம்படிஷன் பண்ணுறவங்களோட மார்க்கையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி தெரிஞ்சுக்கிறது மூலியமாக நம்ம வந்து கட் ஆஃப் ப்ரொடிக்ஷன் அப்படின்றதும் கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து நிறைய இன்ஸ்டியூட்டில் நிறைய இடத்துல விசாரிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம், எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க, எந்த ரேஞ்சில் வந்து எது ஆவரேஜ் மார்க் எது இருக்குது, எது ஹை மார்க் எது இருக்குது அப்படின்ற தகவல்கள் எல்லாமே கேட்டிருக்கோம். ஸோ அது எல்லாமே கிடைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து டிஸ்ட்ரிக் வைஸ் என்னென்ன கட் ஆஃப் வரும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே போடுவோம். பட் இப்போது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் உங்களுடைய மதிப்பெண்கள், உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய கம்யூனிட்டி. ஸோ இந்த மூன்று தகவலும் ஒரே கமெண்டில் வர்ற மாதிரி நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் அது வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போது நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ஒரு ஐநூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அது ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்டில் இப்போ சென்னையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயோ ஒரு நூறு பேர் ஒரே டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மீதி டிஸ்ட்ரிக்ட்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படின்னு போயிடும். ஸோ அந்த அது ஒரு நூறு பேரோ இரநூறு பேரோ ஒரே டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது என்ன சொல்கிறதுனா ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் இது இயற்கையாகவே அப்படி தாங்க நடக்கும். ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் நிறைய படிச்சிருப்பாங்க, நிறைய இன்ஸ்டியூஷன் இருக்கும், அவங்களுக்கு வந்து வெளியில் போகிறதுக்கு பஸ் வசதி இருக்கும், நிறைய அவங்களால படிக்க முடியும், நிறைய இன்ஸ்டியூட்ஸ் கோச்சிங் இன்ஸ்டியூஷன் இருக்கும், அங்கே போய்ட்டு ஈஸியாக படிக்க முடியும். பட் ஒரு சிலர் கொஞ்சம் அவுட்டர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு அங்கே கரெக்டான ஒரு இன்ஸ்டியூஷன் இருக்காது, அவங்களால போய் படிக்கிறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டில் கட் ஆஃப் மார்க்கும் கம்மியாகும், எழுதுனவங்களோட எண்ணிக்கையும் குறைவாக இருக்கும், அவங்களோட மார்க் வந்து கண்டிப்பாக எல்லாரோட மார்க்குமே கம்மியாக இருக்கும்போது அங்கே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ அது எல்லாமே டிஸ்ட்ரிக் வைஸ் கொஞ்சம் வேரியேஷன் ஆகும். நீங்கள் வந்து இப்போ ஒருத்தர் நூற்றி நாற்பது கமெண்ட் போட்டார், நூற்றி ஐம்பதுன்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணிட்டார் அப்படின்னா உடனே பயப்பட தேவையில்ல. அவங்க ஃபஸ்ட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வரணும், ரெண்டாவது அவங்க உங்களோட கம்யூனிட்டியில் வரணும். இது எல்லாம் வந்ததுக்கப்புறமும் மேபி அப்படி எல்லாம் வந்தாலும் அந்த நூற்றம்பதுனா டைரெக்டாக அவங்க ஜென்ரல் கோட்டா, உங்கள் கம்யூனிட்டிலே அவங்க போட்டியே வரமாட்டாங்க. அதனால் நீங்கள் கவலையே படாமல் இருக்கலாம். அதனால் போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இவ்வளோ மார்க் இருக்குது, ஒரு சிலர் இவ்வளோ சொல்கிறாங்க, அது வந்து நமக்கு பாதிக்க பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறது தான் என்னோடய இது. ஏன்னா இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு டிஸ்ட்ரிக் வைஸாக பிரிக்கிறப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டில் நிறைய பேர், இப்போது உதாரணமாக சொல்லணும்னா சேலம் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய படிப்பாங்க. சேலம், நாமக்கல்லாம் கொஞ்சம் எஜுகேஷன் அப்படின்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த இடத்துல மேக்ஸிமம் கட் ஆஃப் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அது வந்து வேக்கன்சியை பொறுத்து, எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றத பொறுத்து, எவ்வளோ பேர் எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க, அங்கே எவ்வளோ பேர் எவ்வளோ மார்க் மார்க் வாங்கியிருக்காங்க, இதை எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி தான் சொல்ல முடியும். ஜஸ்ட்டு ஜென்ரலாக ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன். ஸோ இந்த அரியலூர், நாகப்பட்டினம் அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டடீஸ் லெவலில் கொஞ்சம் இதாக இருக்கும், நார்மலாக தான் இருக்கும். அங்கெல்லாம் ஆவரேஜ் கட் ஆஃப் இருந்தாலே கிடைக்கும். இங்கே நூற்றி பத்து இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், அங்கே நூற்றி பத்து இருக்கிறவங்களுக்கு போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் வைஸ் செக் பண்ணுறது. இதான் எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தடுத்த நிகழ்வில் பார்த்துக்கிட்டு இருப்போம். நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த நிறைய மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னு போட்டு குழப்பிக்கிறதோ, நிறைய மார்க் நிறைய பேர் வாங்கிட்டாங்க அப்படின்னு போட்டு கவலைப்படுறதோ அதெல்லாம் தேவை இல்லாமல் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயமாக தான் எனக்கு தெரியுது. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய மார்க்கையும் உங்களுடைய டிஸ்ட்ரிக்டையும் உங்களுடைய கம்யூனிட்டியும் ஏன்னா கொடுக்குற தகவல்கள் கொஞ்சம் தெளிவாக கொடுங்க. அதே போல் பொய்யான தகவல்கள் யாரும் எதுவும் பகிர வேண்டாம். அது நிறைய பேருக்கு நிறைய பாதிப்புகளை உண்டாக்கும். நம்ம அந்த போல் மாதிரி கொடுத்துருவோம் அடுத்தடுத்த வீடியோக்களில். ஸோ அந்த நீங்கள் ஜஸ்ட்டு டச் பண்ணாலே அது வந்து ஓட்டாக மாறுற மாதிரி அதுலேயும் கவுண்ட் பண்ணிக்கிட்டு எவ்வளோ மார்க் வருது என்ன ஏது அப்படின்றத செக் பண்ணிவிட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.